இந்த கதையோட பேர் வந்து முயலும் ஆமையும். இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முன்னொரு காலத்தில் கிரீன்லேண்டுன்னு ஒரு அழகான காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் எங்கே திரும்பி பார்த்தாலும் பச்சை பசேல்னு மரங்கள், புல்வெளிகள் எல்லாமே இருந்தது. விலங்குகளுக்கு தேவையான எல்லா உணவுகளும் அந்த காட்டிலேயே கிடைச்சிட்டும் இருந்தது. இதனால் அங்கே இருக்கிற விலங்குகள் எல்லாம் தன்னோட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டும் இருந்தது. அந்த அழகான காட்டில் ஒரு முயலும் ஆமையும் வாழ்ந்து வந்தது. இவங்க ரெண்டு பேர் வீடுமே கிட்ட கிட்ட தான் இருந்தது. ஆமை வந்து மெல்லமாக நடக்கக்கூடியது, முயல் வந்து வேகமாக ஓடக்கூடியது. இவங்க ரெண்டு பேருமே ஒரு குகைக்குள்ளே தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த முயலும் ஆமையும் நெருங்கின நண்பர்களாகவும் இருந்தாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் அடிச்சும் பேசிப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அப்படித்தான் மாறி மாறி ரெண்டு பேரும் கிண்டல் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஹ ஹ ஹ, ஆமையாரே, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வருது. ஹ ஹ ஹ, உன்னோட முதுகுல இருக்கிற ஓடு கொஞ்சம் கூட உனக்கு நல்லா இல்லை. இந்த ஓட்டை வச்சுக்கிட்டு நீ எப்படி தான் நடக்கிறியோ? ஹ ஹ ஹ, உன்னால வேகமாக ஓடக்கூட முடியாது. ஹ ஹ ஹ. உடனே அந்த ஆமையும் முயலை பார்த்து கிண்டல் செய்ய ஆரம்பிச்சது. ஹ ஹ ஹ, முயலாரே, உன்னோட காது கூட தான் நல்லா இல்லை, ரொம்ப பெருசா நீளமா இருக்கு. ஹ ஹ ஹ, ஒரு காத்தடிச்சா கூட நீ ரொம்பவே பயப்படுற, யாரை பார்த்தாலும் பயந்து ஓடுற. ஹ ஹ ஹ. இப்படியே மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆமையாரே, அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சுப்போம், யார் வேகமாக ஓடுறாங்கன்னு பார்ப்போம். உடனே அந்த ஆமை சொல்லிச்சு, யார் வேகமாக ஓடுறாங்கன்னு வேண்டாம், யார் முதல்ல இலக்கு அடையிறாங்கன்னு பந்தயம் வச்சுப்போம். எப்படியும் இந்த ஆமையால் வேகமாக ஓட முடியாது, இந்த ஓட்டை வச்சுக்கிட்டு எப்படி தான் வேகமாக ஓட முடியும் இதால் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரின்னு சொல்லிடுச்சு. அதுங்களுக்குள்ளாரையே ஒரு தேதியும் முடிவு பண்ணிச்சு. அந்த தேதியும் ஒரு நாள் வந்தது.
ஆமையாரே, அதோ தெரியுது பாரு ஒரு ஏரி. அதை யார் முதல்ல அடையிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றவங்க. சரி சரி, சும்மா பேசிக்கிட்டே இருக்காத, ஓட தயாராகலாம். அதுங்களுக்குள்ளாரையே ஒன் டூ த்ரீ சொல்லி ஓடவும் ஆரம்பிச்சது. முயல் எடுத்த உடனே வேகமாக ஓடவும் ஆரம்பிச்சது. ஆமையும் மெல்ல நகர ஆரம்பிச்சது. ஆமையால் ரொம்ப வேகமாகவும் ஓட முடியாது, மெல்ல நகர்ந்துனே போச்சு. முயல் ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிச்சது. ஆமையால் எப்படியும் வேகமாக ஓட முடியாது, நாம தான் இந்த பந்தயத்தில் வந்து ஜெயிக்க போகிறோன்னு ரொம்ப சந்தோஷமாகவும் வேகமாக ஓட ஆரம்பிச்சது. ஆமை மிக பொறுமையாக அந்த முயல் பின்னாடியே வந்துன்னு இருந்தது. இந்த பந்தயத்தில் எப்படியும் நாம் ஜெயிக்கணும்னு முயல் இலக்கை நோக்கி ரொம்ப வேகமாகவே ஓடிக்கிட்டே இருந்தது. ஆமையும் போட்டியில் எப்படியும் நாம் ஜெயிக்கணும்னு முயல் பின்னாடியே மெல்லமாக வந்துன்னே இருந்தது. முயல் வேகமாக ஓடந்தால இலக்கை அடையிற தூரத்தில் பாதி தூரம் வந்துடுச்சு. ஏன்னா முயல் இயற்கையிலேயே வேகமாக ஓடக்கூடியது, ஆமையால் அவ்வளோ வேகமாக ஓடவும் முடியாது. ஐயோ சாமி, நம்மளாலே ஓட முடியல, மூச்சு வாங்குது, ஆமை எப்படி தான் வரப்போதோ. ஆமையும் தன் இலக்கை நோக்கி பொறுமையாக வந்துன்னே இருந்தது. இந்த போட்டியில் நாம் எப்படியும் ஜெயிச்சாகணும்னு விடாமுயற்சியாக வந்துன்னே இருந்தது. முயல் தன் இலக்கை நோக்கி வேகமாக வந்துன்னே இருந்தது. வர வழியில் ஒரு இடத்துல வந்து காய்கறிகள், புற்கள், பழங்கள் இதெல்லாம் பார்த்தது. ஆஹா, இதெல்லாம் பார்க்குறப்பவே நமக்கு நாக்கு ஊறுது, இதெல்லாம் சாப்பிடணும் போல இருக்குது. உடனே முயல் ஆமை வருதான்னு பின்னாடி திரும்பி பார்த்தது. அதோட கண்ணு கெட்டின தூரம் பார்த்தது. ஆமை வரவே இல்லை. ம், அது எங்கே வரப்போகுது, இதெல்லாம் நம்ம அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிப்போம், பொறுமையாக போவோம். உடனே முயல் அங்கே இருந்த கேரட், பீட்ரூட், பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சுது. ஆஹா, என்ன ருசி, என்ன ருசி! ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டாலே அதோட ருசியே தனிதான். ஆஹா, வயிறு முழுக்க சாப்பிட்டுட்டு அந்த முயல் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போவோன்னு அப்படியே தலையை சாய்க்க ஆரம்பிச்சுது. அப்படியே தூங்கியும் போச்சு.
ரொம்ப நேரம் அந்த முயல் தூங்கவும் ஆரம்பிச்சுது. நேரம் போனதே தெரியல அதுக்கு. ஆமையும் அந்த வழியா தன் இலக்கை நோக்கி வந்துட்டே இருந்தது. வழியில முயல் தூங்குவதும் பார்த்தது. ஓட்டப்பந்தயம் வச்சுட்டு நல்லா தூங்குறாரு முயலாரு, தூங்கு ராசா நல்லா தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு முயலை எழுப்பி கூட விடாம நான் போய் முதல்ல இலக்கை அடையிற வழியை பார்க்கறேன்னு அந்த ஆமை அங்கிருந்து நகர்ந்தும் போயிடுச்சு. ஆமை தன் இலக்கை நோக்கி அடைய வேண்டிய இடமும் வந்தது. மெல்லமாக நகர்ந்துனே வந்தது. ம் இந்நேரம் முயல் நல்லா தூங்கினே இருக்கும். நாம் சேர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். முயலாறு வராரான்னு பார்ப்போம். வெகு நேரமாகியும் அந்த முயல் அந்த இடத்துக்கு வரவே இல்லை. முயலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் கலைஞ்சி அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்தது. ஐயையோ, ரொம்ப நேரம் தூங்கிட்டுமோ நம்மோ, ஆமை வருதான்னு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்தது அந்த முயல். எங்கேயுமே ஆமை தென்படவே இல்லை. ம் அந்த ஆமை எங்கே வரப்போகுது, நாம் போய் முதல்ல இலக்க தொடுவோன்னு அந்த இடத்த விட்டு வேகமாக ஓட ஆரம்பிச்சது அந்த முயல். முயல் இலக்க தொட வேண்டிய இடத்துக்கும் வந்தது. அங்கு ஆமை சிரித்து கொண்டே இருந்ததையும் பார்த்தது. குழந்தைகளே, இந்த கதையோட கருத்து என்னன்னா, விவேகமும் விடாமுயற்சியும் வெற்றியை தரும், அலட்சியம் தோல்வியை தரும்.